தொடர்ச்சியாக தமிழில் நல்ல பல படங்களில் நடித்து வந்து தனுஷ் இந்த ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் தேதி வெளியிட்ட திரைப்படம் தான் ராயன். உலகளவில் சுமார் 170 கோடி ரூபாயையும் தாண்டி வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்த திரைப்படத்தை பிரபல சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த நிலையில் AR Rahman இசையில் ராயன் திரைப்படம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. சில தினங்களுக்கு முன்பு நடிகர் தனுஷ் இயக்க உள்ள அவரது 4வது திரைப்படம் குறித்து அறிவிப்பு வெளியாகி அவரது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இட்லி கடை என்று பெயரிடப்பட்டுள்ள அந்த திரைப்படத்தை டான் பிக்சர்ஸ் என்கிற தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இது அந்த நிறுவனம் தயாரிக்கும் முதல் திரைப்படம். இந்த சூழலில் ஏற்கனவே அவருடைய நடிப்பில் வெளியான ராயன் திரைப்படத்தின் தொடர்ச்சியாக தான் இந்த இட்லி கடை என்கிற திரைப்படம் இருக்கும் என்று சில தகவல்கள் பரவி வருகிறது. இதனால் லோகேஷ் போல தனுஷின் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் உருவாக உள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது. தனுஷ் அடுத்ததாக அவரது மகனை வைத்து ஒரு படம் எடுக்க இருக்கிறாராம். தமிழ் சினிமாவில் தன் மகனை அறிமுகப்படுத்த உள்ளாராம். கூடிய விரைவில் அதற்காக பூஜை போடப்பட உள்ளதாம். இந்த பூஜையில் குடும்பத்தில் அனைவரும் கலந்து கொள்ள உள்ளார்களாம். இதனை அடுத்து என்னதான் வெளியில் விவாகரத்து என்றாலும் தனுஷ் படத்தின் பூஜைக்காக எல்லாத்தையும் மறந்துவிட்டு கலந்து கொண்ட நடிகர் rajinikanth மற்றும் ஐஸ்வர்யா, இந்த மனசு நம்ம rajini சாருக்கு மட்டும்தான் வரும். ரஜினியிடம் தனுஷ் மன்னிப்பு கேட்டதாக செய்திகள் உலா வருகிறது. தனது 2 திரைப்பட பணிகளை இயக்குநராக முடித்த தனுஷ் உடனடியாக நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்கிற திரைப்படத்தை இயக்க தொடங்கினார். முழுக்க முழுக்க இளம் நடிகர்கள் நடிகைகளை வைத்து இந்த திரைப்படத்தை இயக்கி வரும் தனுஷ் அந்த திரைப்படத்திற்காக தயாரிப்பாளராகவும் பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. விரைவில் அந்த திரைப்படம் வெளியாக உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.